கட் பண்ணி விடுங்க. அலங்காநல்லூர் குரவன்குளம் அசோக் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். ஏ சூப்பர், பிடிக்கிறா பிடுறா தம்பி, விட்டுறாதா விட்டுறாரா. ஒன் ஃபோர் ஃபைவ் வீரன் வெற்றி பெற்றான். நூத்தி நாற்பத்தஞ்சு. ஒரு ஆள் பிடி பிடி.
தங்க காசு தூத்துக்குடி மாட்டுக்கு.
ஏய் ரொம்ப பிடிக்கிறாங்க.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஓ சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்.
ஆக அழகான மாடியா, காலை வெற்றி பெற்றது தம்பி.
மாடு வெற்றி பெற்றதுயா.
ஒரு ஆள் சூப்பர் தம்பி, விட்டுறாதா விட்டுறாதா.
ஒரு ஆள் பிடி. ஏய் மாடு யாரு கயிறோட விடுறீங்க?
கயிறை நல்லா கட் பண்ணி விடுங்க. அழகு தம்பி, விட்டுறாத. ஒன்னு
சூப்பர்.
ரெண்டு.
ஆ
ஆ அப்பா வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
அம்மா வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, விடுப்பா.
நூத்தி இருபது நூத்தி இருபது வீரன் வெற்றி பெற்றான்.
கயிறு
அடுத்தது குருவித்துறை. ஏ விட்டுருப்பா, சொல்லியாச்சு தம்பி.
மாட்டை விட்டு.
நூத்தி இருபது குருவித்துறை குருவித்துறை முத்துப்பாண்டி மாடு.
ஏய் மாட்டை விடு. யாருப்பா இப்படி மாட்டை விடுப்பா. நூத்தி இருபது வாங்கிக்க.
தரமான மாடியா. ஆக அழகுடா தம்பி, சூப்பர் மாடு, சூப்பர்.
பிடிப்பா. நாமக்கல் மாவட்டம் மாடுப்பா, பிடிப்பா, பிடி.
அழகா ஆட ஆட ஆக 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 ஏய் ஆக குத்துதியா, கொடையுது, வேற எங்கெங்கயோ சுத்துது.
ஏய் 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 அடுத்த மாடு. ஏய் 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 சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
டவுசர் துணி எல்லாத்தையும் மிக்குது தம்பி. விட்டாரா தம்பி?
பிடிப்பா, பிடா.
மாடு சூப்பர் தம்பி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ரா, சூப்பர் வீரர்.
அதை பிடிச்சா நீ வீர சூப்பரா.
இப்படி மாட்டை பிடிக்கிறவன் தான்டா வீரர்.
மாடு சூப்பர், நீ பிடிச்சா வீர சூப்பர்.
வீரன் சூப்பர் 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 சூப்பர்.
ஒண்ணு ஒண்ணு ஆடடா, விட்டுட்டியாடா தம்பி.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மாடு உன்னை நீ சூப்பர் தானே தம்பி, நான் ஒண்ணும் சொல்லடா தம்பி.
தவளையே. நூத்தி பதினஞ்சு போங்க,
நூத்தி பதினஞ்சு.
தம்பி மாட்டை கூட்டு போங்க.
மாட்டை கூட்டி போங்க. காலை
நூத்தி பதினஞ்சு
மாடு வெற்றி பெற்றுச்சு. இல்லைங்க, பையன் வெற்றி பெற்றுட்டாங்க.
ஏ வீரர் கொடுங்க.
நூத்தி பதினஞ்சு
மாட்டை பிடிங்க. நூத்தி ஏய் நூத்தி பதினஞ்சு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அண்ணே மாட்டை மாட்டை கூட்டு போங்கப்பா.
மாடை பிடிச்சிட்டு போங்க, மாடை பிடிச்சிட்டு போங்க.
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. திருச்சி செங்குறிச்சி மாடு, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி.
அழகுடா தம்பி, சூப்பரா, விட்டுறாதா விட்டுறாதா. அழகுடா தம்பி, ரெண்டு மூணு ஓகேடா.
சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி, வீரன் வெற்றி.
மாடு பிடி வெட்டாருப்பா, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு பிடி வெட்டதே வாங்கப்பா. ஏ
ஒரு ஆள் பிடிங்க. ஏ ஒரு ஆள் பிடிங்க, விட்டுறாதீங்க. ஏய் மாட்டுக்காரங்களா தள்ளி நில்லுங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
அப்பா அந்த உங்களுக்கு மாட்டு உரிமை அந்த காசை வாங்கிக்கோங்க.
அழகு அழகுடா தம்பி, விட்டுறாத.
அப்பா
அழகா காலை விட்டாப்ல.
இந்த மாடுக்கு ஒரு தங்க.
காலை வெற்றி பெற்றது. எரசக்க எரசக்க நாயக்கனூர் வக்கீல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. அப்பா தம்பி மாட்டுக்கார் கிளம்புங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எரசக்க நாயக்கனூர் மாடுப்பா. மாட்டுக்கார தள்ளி போயிருங்க.
அப்பா இந்த மாட்டுக்கு தங்க காசு.
எப்பா மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படி சூப்பர் தம்பி, அழகா தம்பி, விட்டுறாத.
மாடு பிடிபடல.
சூப்பரான காளையா, சூப்பரான காளையா, அழகு அழகா சுத்துதியா.
சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
பிரைஸ் வந்து சொல்ல, இதுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள்.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
எரச நாயக்கனூர் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு, வக்கீல் ஆர் எஸ் மாடு.
ஒரு ஆள் பிடி. அப்ப அந்த மாடுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு மெத்த பாப்பி மெத்த.
நல்லா சுத்துங்கப்பா. அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் மாடுப்பா. இப்படிப்பா ஒரு ஆள் இப்படிப்பா, தூக்கி எரிஞ்சிச்சுப்பா. சுத்தி ஏய் பாடுற மோந்து பாக்குதுப்பா அந்த தலைய.
சூப்பர் சூப்பர் மாடியா. காளை வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டதுப்பா. முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம். இந்த திருச்சி மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஏ கட் பண்ணாம இருப்பாங்க. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
பிடிச்சு பாரு.
சூப்பர் தம்பி, விட்டுறாத.
ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகா தம்பி, விட்டுறாத.
விடாத, புடி புடி புடி, விடாத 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 விடாத.
சூப்பரா சூப்பரா, அழகுடா. ஆகா ஆகா, அழகான மாடுபிடி வீரனியா.
ஆ மாடு மாடு பிடி வீரர்.
நூத்தி இருபத்தி நாலு வீரன். ஒரு ஆள் பிடி வாப்பா, ஒரு ஆள் பிடி.
அடுத்த மாடு ஒரு ஆள்.
அழகடா தம்பி, விட்டுறாத, கடைசி வரைக்கும் போ.
வெரி
நூத்தி ரெண்டாவது வீரன் வெற்றி பெற்றான். அடுத்த கால தஞ்சாவூர் மாவட்டம் ராவுசுப்பட்டி மாடு.
அப்பா அந்த மாட்டுக்காரரு.
எங்க ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர், அழகடா தம்பி, விட்டுறாத விட்டுறாத தம்பி, நல்ல மாடு, நீ பிடிச்சனா நல்ல பேரு.
Super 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 சூப்பர் super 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 super.
சூப்பர் மாடியா, தூக்கி எறியுதியா, மணலை தூக்கி எறியுது, ஓடுதுப்பா.
இவர் கொடுத்த பையங்க, இவர் கொடுத்த பையன் பத்திரமா வச்சுக்கோங்க.
பிடிங்கப்பா ஒரு ஆளு. ஓகே.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஆஹா, காலை தான் வெற்றி பெற்றது.
அடுத்த பரிசு இந்த இந்த சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
குரவன்குளம்
அடுத்து அடுத்து அடுத்து
குரவன்குளம் வேல்முருகன் மாடு.
சிறந்த
வேலு இப்போ அந்த மாடு சைக்கிள் பா, சைக்கிள்
புடிப்பா. ஏ அழகா விட்டுறாத விட்டுறாத, பிடிச்சிரு.
சைக்கிள் சைக்கிள்.
சூப்பர் சூப்பர், விட்டுறாத. அழகு தம்பி, விட்டுறாத. Super super. நூத்தி நாற்பத்தஞ்சு
ஆ ரைட்டுப்பா. மாடு
சூப்பர் பா, சூப்பர்
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
திரும்ப மாடை விடு.
சூப்பர்.
மாடு வெட்டி விட்டார், வெட்டி விட்டார்.
கைத்தட்டுங்க எல்லாரும்.
வீரன் வெற்றி பெற்றான்.
மாடை விடு விடு விட்டு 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 விட்டு.
வெற்றி தம்பி, வெற்றி தம்பி.
மாடு பிடி வீரர் நூத்தி நாற்பத்தஞ்சு வாங்க, ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்து அப்பா கோச்சல ஆறுமுக மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர்
பொங்கல் பொங்கல்.
ஏஆர்எஸ் ஏய்
ஏப்பா மாடோட உருட்டு இருக்கீங்க.
ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு எடுத்து விடு.
சைக்கிள்
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. அந்ததுக்கு விட்டுரு விட்டுரு, இது தேவையா? ரெண்டு பேர் பிடிச்சதுனாலதான் இப்படி.
ரெண்டு பேரும் எதுக்குப்பா பிடிக்கிறீங்க?
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
மாடை வேற சைக்கிள்
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. கொம்ப பிடிக்காத.
கொம்ப பிடிக்காது, கொம்ப பிடிக்காது.
சூப்பர், விட்டுறாத, கடைசி வரைக்கும் போங்க, கடைசி வரைக்கும் போப்பா. ரைட், வீரன் வெற்றி பெற்றார். நூத்தி நாலா வழங்கும் ஒரு சைக்கிள்.
வேற வெட்டி விட்டாருப்பா. பா எல்லா மாட்டுக்கும் பரிசு போடணும்ப்பா. நிறைய மாடு இருக்கு,
ஒருத்தர்
ஏப்பா
போட்டுக்கிட்டே இருப்போம்.
பிடிங்கப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து உருண்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க.
எல்லா மாட்டுக்கும் சொல்லுவோம்.
ஏ பின்னாடி பாரு, பின்னாடி பாரு தம்பி.
பா
ஏய் பின்னாடி மாடு இருக்கப்பா.
காளை வெற்றி பெற்றது.
அப்பா அந்த மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிக்க.
அப்படியே கூட்டு போட்டோம்.
சைக்கிள் சைக்கிள்.
அடுத்தது
அடுத்து zee Tamil சார்பாக தங்க.
காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் அழகுடா.
அழகா தம்பி, சூப்பரா தம்பி, விட்டுறாதடா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
ஆஹா, வீரன் சூப்பரா ட்ரை பண்ண, உண்மையிலே பரவாயில்ல, பாராட்டலாம்.
ஏ அவரை கூப்பிடுப்பா.
திரையரங்கில் சென்று அந்த சைக்கிளை பெற்றுக் கொள்ளலாம்.
மாடு சூப்பரியா.
ஏய் பாத்து ஐஸ்வர்யம்
பி ஆர் அனில்
பச்சை துண்டு
ஐஸ்வர்யம்
மாடுப்பா.
சார், அவர் அப்படியே
ஐஸ்வர்யம்
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடியா,
பேண்ட் போட்டு நூத்தி பத்தொன்பது
இந்த மாட்டுக்கு ஐஸ்வர்யம்
அழகான மாடு. பி ஆர் பேரவை
பேண்ட் போட்டு
தங்க காசு,
லட்சுமிபுரம்
நூத்தி பத்தொன்பது நூத்தி பேண்ட் போட்டு சுத்துறா பாருங்க.
ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
சஞ்சயப்பர் மாடுப்பா.
ஏஆர்எஸ் ஒரு சைக்கிள், ஐஸ்வர்யம் ஒரு தங்க
ஏப்பா ஒருத்தர் பேசுங்க.
நூத்தி பத்தொன்பது
காசு. இந்த மாட்டை பிடிச்சு பாரு, ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு.
பி ஆர் பேரவை எஸ்கேபி சஞ்சயன்பட்டி அனில்.
போன மாடு போன மாடு போன போட்டு வைக்கிறா
இங்க தள்ளி போப்பா,
மாட்டை
மாட்டு ஓனர் தள்ளிப்பா,
மாட்டுக்காரு
மாட்டுக்கார பாரா,
மாட்டு ஓனர்.
மாட்டுக்காரு தள்ளி போங்க, மாட்டுக்காரு தள்ளி போங்க,
ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள்,
அவன்.
மாட்டுக்காரு தள்ளி போங்க. அப்பதான் விளையாடுனா உங்களுக்கு நல்லது.
ஒரு ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் ஒரு தங்க
லட்சுமி
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போப்பா, பச்சை ட்ரௌசரு.
காசு. பிடிச்சு பார், பிடிச்சு பார்,
புடிச்சு பாருங்கப்பா ஒரு ஆள் தொடு.
பிடிச்சு பாருப்பா.
லட்சுமிபுரம் பி ஆர் பேரவை லட்சுமிபுரம் அனில் செவலம் ஆடாம்பா.
ஏ சைக்கிள் தங்க காசு. இந்த மாடு மாட்டை பிடிச்சு பாரு. அப்பா மாட்டு டைம் முடிய போது மாட்டை பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
பிடிப்பா ஒரு ஆள் பிடிங்க.
முடிஞ்சு அடுத்த மாடு கழட்டு, மாடை அனுப்பிடுப்பா.
அடுத்த சூப்பரியா, அழகு அழகா. இதுதான் சொல்றது, அழகான மாடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது விட்டுட்டியா தம்பி?
மாடு இல்ல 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 இல்ல.
இல்ல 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 இல்ல.
எக்ஸ் துணை மேயர் சின்னசாமி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
செங்காமுத்து மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பா.
சூப்பர், அழகுடா தம்பி.
அடுத்து அடுத்து அடுத்து
ஆஹா ஆஹா, இல்ல இல்ல, வெளியேற வெளியே வெளியே போட்டோம்.
மாடு பிடிபடல. மாடு
ஹலோ தம்பி, தம்பி உள்ள விட்டுறாதீங்க.
அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க. மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
ஏய் உள்ள விட்டுறாத.
காளை காளை வெற்றி பெற்றது.
மாடு விட்டு இருந்தா அவருக்கு சும்மா. அடுத்த மாடு, அடுத்த மாடு
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, விட்டுறாத.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
மாடு கூட உருண்டுகிட்டே இருக்காப்ல.
விடுப்பா.
நூத்தி ரெண்டு
மாட்டை விடு.
ஏய், மற்றவங்க பக்கத்துல போகாதீங்கப்பா.
ஒண்ணு. எப்பா வீரன் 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 வெற்றி பெற்றான்.
மாடு கிறங்கிச்சு. மாடு வெட்டி விட்டா விடுப்பா.
விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.